Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிளே தமிழ்ல தொடர்ந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது குரு பயிற்சி நாம் சந்தித்தாலும் கூட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விரைந்து குருவை ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் பயிற்சி இருக்குது, அதிசாரம் இருக்கிறது, அதே நேரத்தில் வக்ரகதி அடைவார்கள், பின்னோக்கி நகர்ந்து பலனை தரக்கூடியவர்கள். இது எப்படின்னா நீண்ட தூர பயணம் செய்யும் பொழுது தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்கிற மாதிரி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் சாப்பிட்ற மாதிரி, தனித்து ஒரு வனத்துல இருக்கும்போது ஆறுதல் குரல் கேட்கிற மாதிரி தான். அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவானுடைய அதிசார பயிற்சி, அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்தாலும் கூட அவரு பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது பகை வீட்டில் மிதுனம், மிதுன ராசி அவருடைய பகை வீடு என்று சொன்னாலும் கூட ஒரு எப்பவுமே பாருங்களேன், ஒரு மனிதன் நிம்மதியா இருக்கணுங்க, சந்தோஷமா இருக்கணும், அது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாம இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது தன்னுடைய பகை இடத்துல இருந்துகிட்டு எப்படிங்க நிம்மதியா நமக்கு வாழ முடியும்? மனநிலையும் சரி உடல்நிலையும் சரி நிம்மதி இருக்குமா? அப்படிப்பட்ட நிலையில குரு பகவான் மிதுனத்துல தன்னுடைய பகை வீட்டில் இருந்து நல்ல பலன்களை அவரால் தர முடியலைங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய பார்வைக்கு தான சக்தி, குருவினுடைய பார்வைக்கு அளப்பரிய சக்தி. அந்த குரு பகவானுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது, அதாவது மிதுனத்துல இருந்து ஒரு ஐந்தாவது பார்வையாக பார்த்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு துலாம பார்த்தார். ஏழாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக தனுசுவை பார்த்தார். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாவது பார்வைன்னு எடுத்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது கும்பத்தை பார்த்தார். இப்போ அதிசாரமாக விரைந்து வருகின்றார். பாருங்களேன், ஐயோ நான் என்ன பண்ண போறேன் என்று கலங்கி நிற்பவர்களுக்கு ஆபத் பாந்தவா அநாதை ரட்சகா என்று உதவி செய்கின்ற ஒரு நிலை குரு பகவான். ஏங்க, ஒரு மனிதனுக்கு குரு மட்டும் சரியாக அமைந்து விட்டால் அவனை மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவும் இல்லைங்க. எத்தனையோ கண்ணீரை சிந்துறோம், கவலைப்படுறோம், யாருமே இல்லையே என்றெல்லாம் நினைக்கின்றோம் அல்லவா? அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு குரு ஒருவர் தாங்க கை கொடுப்பார். பெரியவங்க சொல்லுவாங்க, தாயோடு சுவை போச்சு, தந்தையோடு துணை போச்சு, மனைவியோடு மானம் போச்சு, குருவோடு எல்லாம் போச்சு என்று ஏன் சொன்னார்கள்? அதனால்தான் அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவான் அதிசாரமாகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பம். அந்த வகையில பார்க்கும் பொழுது பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம். அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு பகவான் அதிசார பயிற்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எத்தகைய பலனை தரப்போறார் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு பகவான் இந்த அதிசார பயிற்சியில விருச்சிகத்துக்கு விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானையும் நாம் பார்க்க வேண்டும். சனி பகவான் பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையில் இருக்கிறார், வக்ர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும்போது அர்த்தாசிரம சனியாக இருந்த சனி பகவான் இப்ப பஞ்சம சனியாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம்.
விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நாளை பார்த்தோம். அடுத்ததாக அனுஷம். விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கேட்டை. விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, அற்புதமான ஒரு காலம் என்று சொல்வேன். காரணம், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்புங்க. குரு பகவானுடைய அருளை மட்டுமல்ல, குரு பகவானுடைய அரவணைப்பை மட்டுமல்ல, குரு பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ராசிகளை விருச்சிக ராசி. குறுகிய காலம்தான். அதாவது எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இழந்தோமோ இழந்ததை அத்தனையும் திரும்ப பெறுவதற்கான ஒரு அற்புதமான தருணத்தை குரு தருகிறார். அது மட்டும் கிடையாது, முக்கியமான ஒரு பயிற்சி இந்த காலகட்டத்தில் நடைபெறுகின்றது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், அதாவது பூமிகாரகன் மட்டுமல்ல, இரத்தகாரகன் மட்டுமல்ல, அரசு துறையில அங்கீகாரத்தை தரக்கூடியவன், அரசு துறையில ஆதாயத்தை பெறக்கூடியவன், அற்புதமா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அவனும் பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட காலம் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி பார்த்தீங்கன்னா துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அருமை அருமை என்று சொல்வேன். ஒன்றுக்கு இரண்டு, இரண்டுக்கு மூன்று. சனி பகவானோடு குரு பகவான், குரு பகவானோடு செவ்வாயும் துணை இருப்பதனால மூன்று கிரகங்கள் இது மாதிரி அமையவே இல்லைங்க, இது வரைக்கும் அமையவே இல்லை. அற்புதம் என்று தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, என்னுடைய சோதி படத்த அனுபவத்துல இந்த விருச்சிக ராசிகர்கள் பட்ட துன்பத்திற்கும் துயரத்திற்கும் அளவே கிடையாது. துரோகத்தை நேரிலேயே சந்திச்சவங்க. இவர்கள் யாருக்கெல்லாம் உதவுகின்றார்களோ, யாருடைய வாழ்வுக்கெல்லாம் ஏணியாக இருந்து உதவி செய்தார்களோ அத்தனை பேராலேயும் அவமானப்பட்டவர்கள், அத்தனை பேராலும் துரோகத்தை சந்தித்து வந்தவர்கள். கவலையே பட வேண்டாம். நல்லது கெட்டதை புரிந்து கொள்கின்ற புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் பெயர்ச்சி ஆகின்றார். எங்கு ஆகின்றார்? துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு. அற்புதம். ஒரு நாற்பத்தைந்து நாட்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த குரு அதிசாரம் ஒரு நாற்பது கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்கள். அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கும் கிரகங்கள் ஒத்துழைக்கணும். பொன் கிடைத்தாலும் பதவி கிடைத்தாலும் எத்தனை பேர் தக்க வச்சுக்கிறாங்க அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில. நல்ல வாழ்வு அமைந்தாலும் அது நல்ல முறையில எத்தனை பேர் வச்சுக்கிறாங்க. நல்ல தொழில் அமைந்தாலும் அது எத்தனை பேர் திறம்பட நடத்துறாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு பொன்னான வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பத்தை குரு பகவானும் செவ்வாயும் சனி பகவானும் வழங்குவதனால தொட்டது துலங்கும். ஒரே வார்த்தை. எத்தனையோ மன ரீதியான காயங்களை பட்டீர்கள், எத்தனையோ மன ரீதியான வேதனைகளை அனுபவித்தீர்கள். அதற்கெல்லாம் ஒரு திரு நல்ல திருமண யோகம். திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தடைகளும் படிப்படியாக குறையும். ஒரு மனிதன் இழப்பது பெரிதல்ல. மனிதனுடைய வாழ்க்கையில இழப்பு இருக்கும், உடல் ரீதியா, மன ரீதியா, பொருளாதாரத்துல. ஆனா அந்த இழப்பை சரி செய்து கொள்ளக்கூடிய மனோதிடம் எல்லாருக்கும் இருக்குமா? இருக்காது. ஒரு தோல்வியை சந்தித்து விட்டா போதுங்க, உடனே கலங்கி போய் விடுவார்கள், கண்ணீர் சிந்துவார்கள். சிலரெல்லாம் தவறான முடிவை கூட எடுத்து விடுவார்கள். ஆனாலும் இந்த செவ்வாய் இருக்கான் பாருங்க, அற்புதம், சரியான தருணம் தான் சொல்லுவாங்க. அது விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அருமையான சந்தர்ப்பம். இதை பார்க்கின்ற கேட்கின்ற பிளே தமிழ்ல இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில ஒரு தன்னம்பிக்கை தைரியமும் மதில்மேல் பூனையாக பலமா இடமா என்று குழம்பிய நிலையில மாறி மனோதிடத்தோடு ஒரு குறிக்கோளோடு எடுத்த காரியத்துல வெற்றியை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பம். தடுக்கி விழுந்து விட்டோம், தடுமாறி விழுந்து விட்டோம் என்றெல்லாம் கவலைப்படாமல் தொட்டி தொடவி எதிர்ச்சி நடக்கின்ற ஒரு தன்னம்பிக்கை செவ்வாய் தர இருப்பதனால இந்த அதிசார குரு பயிற்சியில அற்புதமான மாற்றத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். மூன்று பலம் என்று சொல்வேன். என்னுடைய சோழி பிரசனத்தில் இதுதாங்க அடிப்படை. தேக பலம், தெய்வ பலம், மூணு மனோபலம். இந்த மூன்று பலத்தையும் இழந்து கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தி தோண்டு போன உங்களுக்கு மூன்று பலமும் ஒன்றாக சேர்ந்தால் எப்படி இருக்கும்? நல்ல திருமண யோகம், குடும்பத்தில் ஒரு நிம்மதி, பிரிந்த கணவன் மனைவியா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், நீங்கள் எதை பிரிந்தீர்களோ அதை அடைவதற்கான அருமையான சந்தர்ப்பம். ஆனா ஒன்னே ஒண்ணுதாங்க, நீங்க செய்ய வேண்டியது நிதானம். எதுலேயும் ஒரு நிதானம். ஏன்னா இதுவரை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடினீர்கள். சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்க, இருக்கும் இடத்தை விட்டு நகர்ந்துட்டீங்க, பிரிந்து சென்றே விட்டீர்கள். அவர்களெல்லாம் ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான தருணம். அதே நேரத்தில் ஆத்துல போட்டாலும் அளந்து போடு என்பதை போல கொஞ்சம் சேமிப்பு வேணுங்க. யாரையும் எளிதில் நம்பி விடாதீர்கள். அந்த வகையில உங்க வாழ்க்கையில பொறுமையா இருக்கணும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது அத்தனையுமே விரைய செலவாக அத்தனையும் சந்தித்தீர்கள். இனி கவலைப்பட வேண்டாம், அது மட்டுப்படும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படும். இதுவரை அடுத்தவரை புரிந்து கொண்ட உங்கள் வாழ்க்கையில பிறர் உங்களை புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அரசு துறையில ஒரு வேலையே கிடைக்கலன்னு கலங்கியவர்களுக்கெல்லாம் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம். நீண்ட தூர பயணங்கள்ல போராடி வெற்றியை சந்திக்காத உங்க வாழ்க்கையில எளிதில் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு சந்தர்ப்பம். அந்த வகையை பார்க்கும்போது இந்த குரு அதிசார பயிற்சி ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த செவ்வாய் முருகன், செவ்வாய்க்கு உரியவன் முருகன் தான். அந்த வகையில பார்க்கும்போது திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்க சனி பகவானுக்கு மட்டும் கொஞ்சம் உங்க கையினால அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு ஒரு அபிஷேகம் பண்ணி அவன் பாதம் படியுங்கள். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனி, அடுத்தது அர்த்தாசிரம சனி வரப்போகுது.
அந்த வகையை பார்க்கும்பொழுது கவனமாக இருப்பதற்கும் சொல்லுவாங்க. சா சா அதாவது சண்டைக்காரன் காலில் விழுதை விட சாட்சிக்காரன் காலில் விழுதை விட சண்டைக்காரன் காலில் விழுது எல்லாமே அது உண்மைதாங்க என்னுடைய அனுபவத்தில். ஆமாங்க, உண்மைதானுங்க. சாட்சிக்காரன்ட்ட போய் நம்ம கை நீட்டி நிற்பதை விட சண்டைக்காரன்ட்டே சமாதானமாக போயிடலாமா? அந்த மனோநிலையை இப்போ தரப்போறார் யாரு? இந்த அதிசார குரு பயிற்சியில். அருமையான சந்தர்ப்பம். நிதானமும் பொறுமையாகவும் இருந்து விட்டாலே போதும், இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை மூன்று கிரகங்களும் தரப்போகின்றது. பக்கத்துல திருத்தணி முருகனையும் ஒரு முறை சென்று மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் தெய்வ பலம் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். இந்த குரு அதிசார பயிற்சி விருச்சிக ராசிக்கு அற்புதமான ஒரு யோக பலனை தரும்.